பிறப்பு இருந்து எழுகின்ற உயிர் காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் தமிழை வணங்கி தில்லை அம்பளவானரை வணங்கி திருமுறை சொற்களால் மாணிக்க வாசகர் சொல்ல பொன்னம்பளவன் எழுதிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ள தாருங்கள் தங்களை பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் உன் சென் நடுவருக்கும் உடையா நடுவுள் நீ இருத்தி அடி என் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடி உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தை முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன் நின்று ஆண்டா என முன்னம் யானும் மதுவை முயல்வுற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் வெண்மானே என் நின்று அருளி வர நின்று போந்தீர் என்னாவுடல் அடி உன் நின்றுவனா என்னாரோ பொன்னம்பல கூத்து வந்தானே உகந்தானே அன்புடைய அடிமை குருகா உள்ள துணர்விலேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவாரின்றி என்னாரோ

என்னை எண்ணிறக்கேனே இதன் துரன் என் மனதுள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிறந்தனி பொழியும் கவன சிவனே நிறந்த ஆகாயம் நீரிலம் தீகால் ஆயவை கறந்ததோர் உருவே கலித்தலன் உன்னை கண்ணுர கண்டு கொண்டின்றேன் இன்றென கருளி இருள் கடைந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறை போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தே நீயலால் பிரிது மற்றன்மை சென்று சென்றனுவாய் தேது தேய்ந்தொன்றான் திருப்பெருந்துரையுரை சிவனே ஒன்றும் நீ அல்லை அன்று ஒன்றில்லை யார் உன்னை அறியதிருப்பாரே பார்ப்பதம் மண்டம் அனைத்து பறந்ததோர் படர் ஒளி பரப்பேரு தீயே நினைவதே அறியலா நின்று வெல்லிரு சிந்தை எழுந்ததோ தேனே யாருட துருப்பிருந்துள்ளார் ஆனந்தமாய்க்குமி சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கறிய ஆதியே நடுவே அந்தமே வந்தம் அருக்கும் ஆனந்தமா கடலே தீரிலா நன்மை திருமொருக்குறாய சிவனே யாதுனி போவதோர் பகல் என கருளாய் வந்து